Sir வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக சரியான மழை, இந்த மாலை போட்டாச்சுங்க காலையிலேருந்து. அண்ணன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அமாவாசை அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா நிஜமாக எவ்வளோ கஷ்டமாக பார்த்தேன். பெருமைக்குரியவர்னா இவர் தான். அதாவது குறுகிய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வயசில் ஒரு தொழில் அதிபர்னு வச்சுங்க. ஏன் சொல்லா, அதாவது பணக்காருக்கும் ஏழைக்கும் நிறைய வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னாக்கா இவர் பார்த்தீங்கன்னாக்கா வண்டி பார்த்தாரு, ரெண்டு வண்டி பேச்சு ஒரே ரெண்டே ஒரு வார்த்தை தான். ஆனால் இதுதானா இதான் அதுதான் டக்குன்னு பேசி முடிச்சுட்டு எடுத்துட்டாரு. சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஐ டுவெண்ட்டியும் போயிடுச்சு, அதே பார்த்தீங்கன்னா வேகனரும் போயிடுச்சு. ரெண்டு ஒரு வார்த்தை தான், எதுவுமே வர கோளாறு பேசவே இல்லை அவர்கிட்ட. நல்லா பேசி டக்குன்னு எடுத்துட்டாரு. நான் சொல்றத விட அண்ணன் ரொம்ப தங்கமான மனுஷன். என்னை பற்றி என்ன தெரியுங்களா, அவன் ஐம்பது வயசுல ஐம்பத்தஞ்சு வயசுல பணக்கார ஆகுதுன்றது அண்ணன் மாரி குறிக்காத ஒரு நாற்பது நாற்பது வயசுல பணக்காரன். நிஜமா நானா ரொம்ப ஆசை நம்பிட்டே சொல்லிட்டான். ஒன்று பேர் வரணும் எனக்கு ஆசை
பணக்காரன், உங்க மனசுல நீங்க பணக்காரங்க.
அப்படின்னா இல்லைண்ணா, என்ன மற்ற பேர் கற்றுக்கணும். நான் உண்மையாக சொல்றேன், சூப்பர். நான் உண்மையா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ணா. நல்லா எப்படி சொல்ற வார்த்தையில எனக்கு உண்மையிலே வார்த்தையில நானா எங்க நான் சொன்னேண்ணா சொன்னேன்.
அகிலன் வாசுதேவன் கிருஷ்ணகிரிலேருந்து வராங்க. அகில வெற்றி குரூப் ஆஃப் கம்பெனி எம்டி. இது என்னுடைய மாப்பிள்ளை, என்னுடைய பையன், எல்லாரும் சேர்ந்து வந்து ஃபேமிலியோடு வந்து இன்றைக்கி அமாவாசை சரவணங்கிட்ட வண்டி எடுத்தே ஆகணும். ஏன்னா அவர் கரெக்டாக பேசுகிறாரு, குடும்பத்தோட ஒர்க் பண்ணுறாரு, அது எனக்கு பிடிச்சிருக்கு. அவங்க ஃபேமிலிக்காக இங்கே நான் வண்டி எடுத்திருக்கேன். Thank you, thank you so much.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் அண்ணா. எனக்கு வார்த்தையே இல்லை எனக்கு பேசுறதுக்கு. ஏன்னா வார்த்தைனா உக்காஞ்சனா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகுது ஒரு வண்டி எடுத்துக்கு. ரெண்டு ஒரு வார்த்தையோட பேசலுங்க. இதுதான் ஒன் பாயிண்ட் டூ, அதுதான் ஏ டு ஜெட்டு சிம்பிளாக முடிச்சாக்கா நல்லா. இது இது ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் வரணும், நல்லா இருக்கணும். நான் நான் சொல்கிறத விட எங்கள் ஷாப்பே சொல்லாத விஷயத்தை பாருங்க.
அதெல்லாம் சொல்லாதீங்க.
என்ன சொல்லு வந்து என்ன சொல்கிறேன்னு சொன்னியாப்பா, சொல்லுப்பா.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ சார் வந்தார், ஐ டுவெண்ட்டி பார்த்தாரு, வேகனர் பார்த்தாரு, எல்லாருக்கும் ஐநூறுரூபா ஆயிரரூபா கொடுத்தாரு. மூணு பேர் இருக்கிறோம், எல்லாருக்கும் கொடுத்தாரு. நான் மெக்கானிக்கு. அண்ணன் தான் ஹைலைட்டு, செம தோஸ்ட் ஆயிடுச்சாரு. என் கூட ஜாலியாக பேசினார், ஜாலியாக இருந்தார். இன்னும் இந்த அண்ணா தான் செம ஹைலைட்டு. வந்தார், பார்த்தாரு, ஸ்டார்ட் பண்ணார் அப்படின்னு. எல்லாம் நல்லா வாங்க, எல்லாரும் வந்து எடுத்துக்கோங்க. காரு சூப்பராக எடுத்து கொடுப்பாரு எங்கள் ஓனர். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துல இருக்கிற பெல் லைக் பண்ணால் எல்லாரும் போகிற போக்கில் பார்த்துட்டு அப்படியே தட்டி விட்டு போயிடுங்க. நன்றி, வணக்கம்.
ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் நூறு இரநூறு கொடுத்துருந்தாங்களாம். இது சந்தோஷமா தான். ஆனால் இது ரொம்ப சந்தோஷமாண்ணா ஐநூறு அள்ளி கொடுத்துட்டு போறாரு. நான் அதாவது பாரு எவ்வளோ கொடுத்தாரு உனக்கு? உனக்கு எவ்வளோ கொடுத்தாரு?
எங்களுக்கு ஐநூறுரூபா கொடுத்தாருண்ணா. லாரி கணக்கு பாக்கெட்டில் எப்படி வருதோ அதுக்கு மாதிரி எடுத்து கொடுத்தாருண்ணா.
பாக்கெட் பாக்கெட்ல எப்படி வந்து எடுத்து கொடுத்தாரா? ரொம்ப சந்தோஷம்டா. சரிண்ணா.
மணி சார் வரட்டுங்களா? நன்றி.
அப்படியே அப்படியே போட்டோ எடுத்து போட்டோ அப்படின்னு இல்லை, போட்டோ ஒன்று எடுத்துக்கலாண்ணா.
வரட்டுமா?
ஆனால் கும்பலா ஒரு போட்டோ. வாணா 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 வாணா. வேற கிருஷ்ணகிரி வா, வர சொல்லு. கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி வா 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 வா. ஓடி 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 வா சரண் வா. வரலாம் வா வரலாம் வா, தைரியம் வா.
வா வா வா, நிற்காத வா. போய் நேரு போய் நேரு போய் நேரு. கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு. கிருஷ்ணகிரி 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 போது பாருங்க. ரெண்டு ரெண்டு வண்டி போயிடுச்சு பாருங்க. ஐ டுவெண்ட்டி போயிடுச்சு, வேகனர் போயிடுச்சு பாருங்க. ஒரு வண்டி போகுது பாருங்க. கியாவும் போகுது பாருங்க. சார் வந்துரு சார். அட்டகசமாக கியா பாருங்க, செம்மையாக வண்டி வந்துரு சார். மூணு வண்டி அடிச்சால் அமாவாசை தான். என்ன சொல்கிறேன் சார்? வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேசுறேன் பாருங்க. சுவாமியே சரணம் ஐயப்பா. நீங்கள் நல்ல மாதிரி மாலை போட்டு வந்துட்டோம். மாலை போட்டு வந்த உடனே ஐயா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பொள்ளாச்சி பக்கத்தில் மாசாணி அம்மன் கோயிலில் அங்கேருந்து காலையிலே வந்தார். இந்த வண்டி ரெண்டு நாளாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்தா எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஒன்றரை மாதம் நிற்குது வண்டி. கஷ்டம் ஒன்றாயிரம் ரூபா சொன்னாங்க, ஒன்று முப்பத்தஞ்சு சொன்னாங்க, அப்புறம் ஒன்றே கால் ரூபா கூட ஆக்கினேன். வெறும் தொண்ணூற்றி ஏழு ரூபா கொடுத்தேன் பாருங்க. நல்ல மனசு, நல்ல வண்டி, நல்லா அமைஞ்சிச்சு பாச்சுங்க. ஐயா எங்கே இருந்தாலும் சொல்ல
நாங்கள் பொள்ளாச்சிலேருந்து வர்றோம். எங்கள் கோ எங்கள் ஊரில் சைடு வந்து பார்த்தீங்கன்னா கோயில் மாசாணியம்மன் கோயில் தான் ஃபேமஸ்ஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இளநீர் ஃபேமஸ்ஸு. ஆனால் நம்ம அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடில் வந்து சரவண அண்ணன் தான் ஃபேமஸ்ஸு.
சார்.
கண்டிப்பாக அண்ணன் நம்பி வாங்க, நல்ல கருள் தருவார், கம்மி ரேட்டில் வாங்கிட்டு போகலாம்.
இன்னொன்னு பேசணும்னு நினச்சி அப்படி அமைதியா.
நான் வந்து சரி அண்ணா வண்டி சூப்பராக இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது வண்டி.
ஆனால் எப்படி இருக்குது வண்டியா? ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
நம்பி நம்பி வரலாம், அண்ணனை நம்பி வரலாம்.
எல்லாரும் வரலாமாண்ணா? எல்லாரும் வரலாமாண்ணா? எத்தனை மணி நாங்கள் கிளம்புனீங்க அங்கேருந்து நீங்கள்?
நாங்கள் நைட்டு பதினோரு மணிக்கு கிளம்புனோம். நாங்கள் பஸ் அங்கேயும் இங்கேயும் உலகம் சுற்றி வரக்கு இங்கே கரெக்டாக பத்து மணி ஆயிடுச்சுங்க.
ஆ
அண்ணன் வந்து நல்ல ரேட்டாக கம்மி பண்ணி சப்போர்ட் பண்ணி நல்லா பண்ணி கொடுத்தாரு.
ஆனால் இதே வண்டி உங்கள் ஊரில் போனால் எவ்வளோ ரேட்டு இருக்குது? உங்கள் ஊர் பக்கமாக
எங்கள் ஊர்ல எல்லாம் ஒன்றரை ஒன்றே முக்கால் சொல்லுவாங்க. அண்ணன் வந்து நாங்கள் கணக்கு பண்ணி வந்தது ஒன்று கணக்கு பண்ணோம். அண்ணன் அதிலிருந்து ஒரு மூணு ரூபா கம்மியாகவே எடுத்து கொடுத்துட்டாரு.
எவ்வளோ என்ன வாங்கினீங்க? ஆனால் ஆக்சுவலாக இது வாங்குது ரேட் இது வாங்குது
தொண்ணூற்றி ஏழுக்கு வாங்கியிருக்கிறோம். நாங்கள் ஒரு ரூபா டார்கெட் பண்ணி வந்தோம். அண்ணன் மூணு ரூபா கம்மியாகவே எடுத்து கொடுத்துட்டாரு.
என்ன டீசல் வண்டி தானே இது?
ஆ டீசல் வண்டி தானுங்க. இருபத்தஞ்சு மைலேஜ் கிடைக்குன்னு சொல்லியிருக்காரு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேனுங்க.
ரைட்ண்ணா ரைட் ஓகே.
Thank you.
இன்னொருத்தர் எடுக்க போகிற வண்டி எடுக்க போகிறல்ல, அவர் எடுக்க போகிறாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ஆமாம் கண்டிப்பாக அண்ணன் வந்திருக்காரு, அண்ணன் கண்டிப்பாக எடுப்பார். நாங்கள் மறுபடியும் ஒரு வாரம் கழித்து மறுபடியும் வீடியோவில் வர்றோம்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
சரி.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படியே போட்டோ எடுத்துக்குப்பா. சாணியம்மா கோயில் போய் பாருங்க, சூப்பராக வண்டி நச்சுன்னு போய் பாருங்க. சார் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க.
அட்டகாசமாக ஓமனி பாருங்க. நான் திருத்தணி போயிட்டு வந்தேன் கூடி ஃபேமிலியோட. அருமையான வண்டி, சீப் அண்ட் பெஸ்ட்டை தட்டார் அண்ணன். பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் பக்கத்தில் நத்தப்பேட்டை தான் வந்திருக்காரு. நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்திருந்தேன். ஆனால் இருந்து இம்மா நேரம் வெயிட் பண்ணி என்ன டைம் மணி எட்டரை ஆயிடுச்சு. காஞ்சிபுரம் போகிறாரு. நல்லா இருக்கணும். சீப் அண்ட் பெஸ்ட்டில் வேறு யாருமே தெரிய ரேட்டுக்கு நான் கொடுத்துறேன். பத்து பதினொன்று ரிஜிஸ்ட்ரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லா காரணம் இருக்குது. நேம் ட்ரெஸ்ஸை நான் பண்ணி கொடுத்துருவேன். அதுக்கான காசும் கொடுத்துட்டாரு. தொந்தரவே கிடையாது. அண்ணன் எங்கேருந்து வந்தாலும் எத்தனை மணி சொல்ல போகிறேன். சொல்லுண்ணா, எங்கே தர சொல்கிறேன்.
காஞ்சிபுரத்துலேருந்து நத்தப்பேட்டிலேருந்து வரேன். அண்ணன்கிட்ட வந்தேன். அண்ணனை வெயிட் பண்ணி இப்போ வண்டி வாங்கிட்டு போகணுன்னு வெயிட் பண்ணி இருந்து அண்ணன் வர வச்சு வாங்கின்னு போகிறேன். வண்டி சந்தோஷமாக இருக்குது எனக்கு.
எல்லாரும் வரலாமா வண்டி வாங்க?
எல்லாரும் வரலாம், சரவணன் நம்பி தாராளமாக வரலாம்.
எல்லாரும் வரலாம். எம்ம வீடியோ பார்த்தீங்க? வீடியோ
ஆனால் நான் பார்த்துருந்தேன் ரெண்டு வருஷமாக.
ரெண்டு வருஷம் பார்த்தீங்களா? கனவே வா.
நான் என்ன ஆமாண்ணா, ஃபஸ்ட்லேயே வந்து வந்து இது போட்டிங்க பாருண்ணா, பெஸ்ட்டா வீடியோவோட அப்போ துட்டு வாங்கிருந்தேண்ணா, நாய் வச்சு இன்னமும் வட்டி கட்டிங்கிற அதுக்கு.
ஆ ஆ ஆ அப்படிங்களா? ரைட்டு. வட்டி கட்டிறியா? நகை வச்சு ஜுவல்ஸு நகை ஜுவல்ஸ் வச்சு எடுத்தீங்களா அப்போதைக்கு?
சரிண்ணா, ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. ஆ அண்ணா, சரிண்ணா, ரொம்ப நன்றி. இதிலே துட்டு வச்சு வச்சிருந்தெல்லாம் வந்து செலவு பண்ணிட்டாங்க எங்கள் வீட்டிலே.
அப்படிங்களா? ரைட் ரைட் ரைட்.
பத்திரமா வச்சிருந்தேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
பத்து லட்சம். ரைட். பாருங்க, இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா அண்ணனும் ரெண்டு பேரும் வேறு யாரும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸு. கிட்டத்தட்ட இவர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயசுலேருந்து ஃப்ரெண்ட்ஸு. இன்றைக்கி சொந்தக்காரன் பந்த நம்புறதை விட ஃப்ரெண்ட்ஸு நம்பலாம். பதினஞ்சு வயசுனா கால கணக்கு வச்சுங்க. இன்றைக்கி வந்து நாற்பத்தஞ்சு வயசான உங்களுக்கு? நாற்பத்தி நாற்பத்தெட்டு ஒன்றுண்ணா நாற்பத்தெட்டு தான்.
எட்டு.
ரெண்டு பேரும் ஒரே வயசில் சூப்பராக வந்து ஒற்றுமையாக இருந்து எங்கே போனாலும் ஒற்றுமையாக ஃப்ரெண்டுக்கு ஒன்று ஒற்றுமையாக போவாங்க. இவர் எங்கே தான் சொல்ல சொல்ல எங்கே தர சொல்ல
இல்லை, நத்தப்பேட்டை தான். நானும் நத்தப்பேட்டை தான்.
எப்படிண்ணா இது வண்டியா?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நம்பி வரலாம்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா, நம்பி வரலாம். எல்லாரும் வாங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அதில் போட்டுக்கலாம். பாருங்கள், காஞ்சிபுரம் நத்தப்பேட்டை போது பாருங்கள். வீடியோ போட்டேன். ரைட் அண்ணா, பார்த்துண்ணா பத்துண்ணா. ஆ நத்தப்பேட்டை போது பாருங்கள், சூப்பராக. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சொல்கிறேன் பேச பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் பாருங்கள், காலையில் ரெண்டு வண்டி ஜைலோ முடிச்சிட்டேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இதுவும் இண்டிகோ போகுது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்திருக்காங்க. வண்டி பேசி நச்சுன்னு முடிச்சிட்டாங்க.
காட்டாமுண்டி.
காட்டா முடிங்களா அண்ணா? காட்டா முடியாது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சா போட்டிருந்தேன். அப்புறம் ஒன்று அறுபத்தஞ்சு ஆக்கினேன். அப்புறம் ஒன்று நாற்பத்தஞ்சு ஆக்கினேன். எத்த ஒன்று ஒன்று பத்து கேட்டாங்க. ஒன்று பன்னெண்டு முடிச்சு கொடுத்த பாருங்க. பதினொன்று மாடலு பக்கா ஓன் போர்டு, யாருமே தர ரேட்டு கொடுத்துரும் பாருங்க. நம்ம வாங்கின வேலையை சொல்லுவேன், விற்ற வேலையை சொல்லுவேன். எத்தனை போட்டால் நல்லா இருக்கட்டுங்க. அண்ணன் எங்கேருந்து வர எத்தனை சொல்லுவேன்
கம்மி விலை சார். எல்லோரும் வாங்க, நல்லா பாருங்கள். வண்டி பிடிச்சிருந்தா எடுத்துன்னு போங்க.
எடுத்துட்டு போங்க. என்ன ஒன்று வரீங்க நீங்கள்?
காட்டாமுண்டி சார்.
காட்டா வண்டிங்களா?
ஆமாம் சார்.
ரைட்டா ரைட்டா. இது உங்களுக்கு அவருக்கான வண்டி இதுப்பா நம்ம இருக்காங்க.
இதான் நம்ம
சரி ரைட். பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து இதுதான் பார்க்குறது. எங்கே தர சொல்லுங்கள், சொல்லு, எங்கே தர சொல்லுங்கள்.
திருவண்ணாமலை மாவட்டம் காட்டாம காட்டாமலேருந்து வரோம் நாங்கள். வண்டி வண்டி எல்லாம் சொன்ன நல்லா இருக்குது. அண்ணன் தேடி வந்து பாருங்கள் எல்லோரும்.
எல்லாம்
கோயிலுக்கு போ- கோயில் மலைக்கு ஏற்று போகிறோம் சார் இந்த வண்டி இன்றைக்கி சபரிமலைக்கு.
சாமி மணிக்கு வந்து போறீங்களா? Right right.
பாருங்க, சபரிமலைக்கே போதான் பாருங்க. சூப்பர், உண்மையிலே லக்கு. ஒரு ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிட்டு எடுத்து போனா நல்லா இருக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு.
சரிங்க சார், ஓகே சார்.
நன்றி, வணக்கம். திருவண்ணாமலை போது பாருங்க, சூப்பராக வண்டி நச்சுன்னு. ஆனால் திருவண்ணாமலை என்ன ஊர் சொன்னீங்கன்னா நீங்கள்? காட்டாமுண்டி. சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. நேற்று டஸ்டர் போட்டோம் பாருங்க. அட்டகாசமாக என்ன பண்ண காஞ்சிபுரத்தில் இருக்குன்னு ரெண்டு மூணு மூணு முறை வந்து போனார். வண்டி நல்லா இல்லை, நானே அமுச்சு விட்டேன். நல்லா இருந்தால் மட்டும் தான் நான் கூப்பிடுவேன். அருமையான வண்டி மாட்டுச்சு. சீப் அண்ட் பெஸ்ட்டில் எடுத்து கொடுத்தேன் பாருங்க. இன்றைக்கி மார்க்கெட்டை பார்த்தா நாலாயிரரூபா நாலே முக்காயிரம் விற்கிற வண்டி இது. ரொம்ப கம்மியாக தான் நல்லா இருக்கட்டுங்க. உண்மையாக சொல்கிற மாதிரி இதுக்கு வந்து முழுக்க முழுக்க முருகண்ணன் தான் காரணம். ஏற்கனவே ரெண்டு முறை வந்தார் அவரும். வந்து வந்து திரும்பி போனாலும் இன்றைக்கி எடுத்துட்டாங்க. காஞ்சிபுரத்துலேருந்து காலைல ஆறு எட்டு மணி வந்தீங்க நீங்கள்?
ஆறு மணி, எட்டு மணி.
எட்டு மணி வந்து பேசி எடுத்துட்டாங்க. எங்கேருந்து வரேன்னு சொல்லுங்கள், எங்கேருந்து வர சொல்லுங்க.
நான் காஞ்சிபுரத்தில் பெரிய காஞ்சிபுரத்துல வரேங்க. நான் பேர் கார்த்தி என் பேருங்க.
வண்டி எப்படி அது ஓட்டுறதுக்கா?
நல்லா இருக்குண்ணா, வண்டி நல்லா இருக்குண்ணா.
ஓட்டி பார்த்தீங்களா?
ஆ ஆ ஆ நல்லா இருக்குண்ணா.
நீ சொல்ல, எங்கேருந்து வர சொல்லுண்ணா.
நாங்கள் புருசிலேருந்து வரோம். வண்டி நல்லா இருக்கு, சூப்பர் பட்ஜெட்டு, வாங்கலாம்.
வாங்கலாம். எல்லாரும் வரலாமாண்ணா?
எல்லாரும் வரலாம், எப்பவும் வரலாம்.
எல்லாரும் வரலாம், எப்போ வரலாம். பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார்.